Hi, I am Doctor Mounika. சென்னையை பொறுத்த வரைக்கும் லா அண்ட் ஆர்டரை பார்த்தோம் அப்படின்னா now it's very good actually. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆம்ஸ்ட்ராங் கேஸ் எல்லாருக்கும் ஃபெமிலியராக தான் இருக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி. எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக தெரியல. பட் when யூடியூப்பை பார்க்கும்போது அதில் வந்து நிறைய அப்டேட்ஸு புதுசாக அவங்களே யூடியூபர்ஸே க்ரியேட் பண்ணி இவ்வளோ அளவுக்கு கத்தி உள்ளே போயிருக்கு, இவ்வளோ பிளட் வந்து வேஸ்ட் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. But I am not actually அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு எலாபரேட்டாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஜஸ்ட் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் புது கமிஷனர் வந்துட்டோன்னே அவர் வந்து ஒரு ஆக்ஷன் வந்து ரொம்ப நல்லா எடுக்கிறார். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எங்கேயுமே வந்து பார்த்துருக்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு மர்டர் பண்ணவங்க எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டப்ப வந்து அதை எடுத்து திருப்பியும் வந்து அதில் என்னென்ன இருக்குது, யார்கிட்ட பேசியிருக்காங்க, எதுன்றது யாருக்குமே தெரியாது. பட் அவர் வந்து புதுசாக வந்தாலும் சரி ஸ்கூபா டைவர்ஸ் வச்சு ஃபோனை எடுத்து அதில் இருக்கிற இதெல்லாம் ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதை பண்ணிட்டு நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. I think rowdyism will get to an end because of this law and order. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சென்னையில் வந்து கொஞ்சம் டிராஃபிக்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஒன்ஸ் இந்த மெட்ரோ ஒர்க் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிவிட்டு கொஞ்சம் டிராஃபிக் ரிலீஸ் பண்ணாங்கன்னா it could be a wonderful city actually.
வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ரவுடிஸ்க்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. எனக்கான கேள்வி இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிடிக்கிற ரவுடிகள் மட்டும் பர்மனெண்ட்டாகவே வந்து அவங்கள ஜெயிலில் வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பின்னாடி வந்து ஏதோ ஒரு ஒரு சட்ட சிக்கல், சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வந்துடுறாங்க. இல்லை அவங்களுக்கும் தனியாக ஒரு அட்வொகேட்ஸ் அந்த மாதிரி ஒரு டீம் வச்சு அவங்க வெளியே வந்துடுறாங்க. மறுபடியும் அவங்க வந்து அதே ரவுடிசம் தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ பிடிக்கிற ரவுடிகளை, சென்னையில் பிடிக்கிற அத்தனை ரவுடிகளையுமே அவங்க பர்மனெண்ட்டாக சிறையில் வைக்கிறது நல்லது நல்லது நான் நினைக்கிறேன்.
நான் என் பேர் கிருஷ்ணராமானுஜம். தேனி மாவட்டத்தில் ரவுடி செல்லு பூராமே போலீஸ்காரர்கள் ரவுடிகளை ஒடுக்கிட்டார்கள். ஆனால் மிச்ச மாவட்டத்தில் ஜெயிலுக்குள்ளேயே இருந்துட்டு ரவுடிகள் வந்து கொலை செய்கிறதுக்கு உள்ளே இருந்துட்டே தூண்டி கொண்டு இருக்கிறார்கள். அவங்கள ஒடுக்கணும், அந்த இது என்னன்னு ஒடுக்கணும்.
என்னுடைய பேர் செல்லப்பாண்டியன், தேனி மாவட்டம். சட்டம் ஒழுங்குன்றது தேனி மாவட்டத்தில் கிடையாது. இந்த யூடியூப்பை திறந்தாத்தே ரவுடிசத்தை பெருசாக்கி விட்டாங்க. பேப்பர்களில் பார்த்தோம்னாக்கா ரவுடிசத்தை அந்த அவன் அங்கே ரவுடிசம் பண்ணுறான், இவன் ரவுடிசம் பண்ணுறான்ட்டு பேப்பரில் தான், பேப்பர் நியூஸில் தான் பெருசாக்கி விட்டாங்க. யூடியூப்பை திறந்தாத்தேமும் ரவுடியை வந்து பெருசாக்கி விட்றாங்க. சின்ன நண்டு சுண்டுகள்லாமும் பெ அந்த யூடியூப்பில் தான் சார் பெருசாக்கி விட்றாங்க. அது என்ன பெரிய தியாகியா? அவனை போய் இந்த இப்படி ரவுடிசம் பண்ணுறியா, அந்த அப்படி ரவுடிசம் பண்ணுறதுன்ற பெருமையாக பீத்துறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை சார்.
தமிழ்நாட்டில் வந்து ரீசெண்டாக பெரிய பெரிய ரவுடிகளை வந்து போலீஸ் இப்போ வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இன்னும் நிறைய ரவுடிகள் இருக்காங்க. லோக்கலில் சின்ன சின்ன ரவுடிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து லோக்கலில் இருக்க போலீஸ் வந்து பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணணும், பயமுறுத்தணும் கொஞ்சம். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து இந்த கத்தியை தூக்கிட்டு இளந்தாரி பசங்க, என் வயசு பசங்கள்லாம் ரொம்ப அதை வந்து கெத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் போலீஸ். அவங்க வந்து இளந்தாரிகள் வயசு பசங்க மனசில் வந்து அது வந்து பயம் வரணும், நம்ம இப்படிலாம் பண்ணால் போலீஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இன்னும் சின்ன சின்ன வீடியோக்கள் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து அவங்க கெத்துன்னு நினைக்கிறாங்க. அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லி கண்ட்ரோல் பண்ணணும். எங்கள் வீட்டில் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதை வந்து பேரண்ட்ஸும் கொஞ்சம் கவனிக்கணும். அதே மாதிரி இந்த வாரமானால் பசங்களோட சேர்ந்துட்டு சுற்ற போகிறது, கஞ்சா அடிக்கிறது, இந்த மாதிரி பசங்க நிறையா கெட்டு போகிறாங்க. வருங்கால சந்ததிகள் ரொம்ப அதுலேயே போயிடுவாங்க போல் தோணுது. கொஞ்சம் அதை போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் லோக்கலில்.
நான் வந்து பேர் முத்துப்பாண்டி, மதுரை அவனியாபுரத்தில் இருக்கேன். இப்போ அவனியாபுரத்தில் வந்து ரவுடிசம் வந்து அதிகமாக தான் இருக்குது. போலீஸார் என்ன இது பண்ணாலும் குறையல. இதுக்கு காரணம் வந்து யூடியூப் செல் எடுத்தாலே நமக்கு முதல்ல வர்றது வந்து ரவுடிகளை பற்றி தான் வருது. இந்த ரவுடி இவ்வளோ கொலை பண்ணியிருக்கான், இந்த ரவுடி இவ்வளோ கொலை பண்ணியிருக்கான்னு தான் வருது. இதை பார்த்து சின்ன பசங்களும் நம்ம இந்த ரவுடியானால் கெத்துன்னு சொல்கிறாங்க சொல்லிவிட்டு நிறையா பேர் இருக்காங்க. இதை பேசுகிற ம யூடியூப் சேனல் இதுகள்லாம் கொ குறைச்சாலே வாய்கள் வாயை மூடினாலே போதும், நமக்கு ரவுடிசம் இதாகும்.
ரவுடிகளை ஒழிக்கணும், வெளியில் விடக்கூடாது, செயலுக்குள்ளேயே இதை வைக்கணும், அதுக்கான சட்டம் எடுக்கணும்.